நம்ம நாட்டில் எத்தனையோ விவசாயி விவசாய வேலை பார்த்துட்டு இருக்கும்போது நெஞ்சு வலி வந்து இறந்து போயிருக்காங்க தேங்காய் பிறக்க தென்னை மரத்தில் மேலே ஏறிட்டு கால் தவறி கீழே விழுந்து மண்டை உடைஞ்சு எத்தனையோ விவசாயி இறந்து போயிருக்காங்க வயக்காட்டில் தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருக்கும்போது பாம்போ பூச்சோ கடிச்சு நிறைய விவசாயி இறந்து போயிருக்காங்க வாழை காத்துல சாஞ்சி அதனால் வேதப்பட்டு நிறைய விவசாயி பூச்சி மருந்து குடித்து இறந்து போயிருக்காங்க விரைஞ்சு கிடக்க நெல் மழையால் அழிஞ்சு கிடக்கும் போது அதை பார்த்து வேதனை தாங்க முடியாமல் தற்கொலை பண்ணி எத்தனையோ விவசாயி இறந்து போயிருக்காங்க அவங்க குடும்பம்லாம் நடு ரோட்டில் நடு தெருவில் தான் நிற்கும் கடனால் கடனால் அதை பற்றி பேச யாருமே அன்னைக்கெலாம் இல்லை யாருமே இல்லை அதை பற்றி பேசுறதுக்கு இன்ன வரைக்கும் யாருமே வரல இன்றைக்கி கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாரயத்தை குடித்து அத்தனை பேர் இறந்தாங்க அவங்க குடும்பத்தை பற்றி இவ்வளவு பேசுது சட்டத்துக்கு விரதமாக கள்ளச்சாரயத்தை குடிச்சிட்டு அதை மட்டும்தான் பேசுது அவங்க குடும்பத்துக்கு எத்தனையோ நலத்திட்டங்களுக்கு கொடுக்காங்க அவங்களுக்கு நஷ்டம்லாம் கொடுக்காங்க எத்தனை விவசாயி க கடைந்தோலை தாங்க முடியாமல் வெளியே சொல்ல முடியாமல் தற்கொலை பண்ணி செத்துருக்கான் அவன் குடும்பம் நடு ரோட்டில் அன்னைக்கு அன்றைக்கி இதை பற்றி யாராவது ஒரு வார்த்தை பேசலாம் பேப்பரில் வந்திருக்கு ஆ தோட்டத்தில் விவசாய வேலை பார்த்துட்டு இருக்கும்போது கரண்டில் அடிப்படி செத்து போயிருவாங்க நிறைய பேர் உயிரை பணைய வச்சு தான் அவ்வளோ பேர் ராகும் போவில விவசாய வேலை பார்க்கான் அத்தை விவசாயி செத்து போனால் அவனுக்கு ஒன்றும் இல்லை இன்னைக்கு கள்ளச்சாரையும் குடித்து இறந்தவங்களுக்கு இவ்வளோ வருத்தப்படுச்சு நம்ம தமிழ்நாட்டில் கவலை வேற ஐயோ வேறு